N M M S வினாத்தாள் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினேழு. இன்னைக்கு நம்ம சாட் பகுதியில் இருக்கக்கூடிய வினாயன் நூற்றி ஐம்பத்தி ஒன்னுல இருந்து நூற்றி எண்பது வரையிலான விளக்கங்களையும் விடைகளையும் பார்க்கலாம். வினாயன் நூற்றி ஐம்பத்தி ஒன்னு, பொருந்தாத ஒன்றை வெளியேற்றுக. ஆப்ஷன் ஏ பாருங்க, பிரகதீஸ்வரர் ஆலயம். இது ஆயிரத்தி பத்துல தஞ்சாவூர்ல முதலாம் ராஜராஜ சோழனால கட்டப்பட்ட ஒரு கோவில். ஆப்ஷன் பி பாருங்க, கங்கை கொண்ட சோழீஸ்வரம் ஆலயம். இது ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சுல கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல முதலாம் ராஜேந்திர சோழனால கட்டப்பட்டது. ஆப்ஷன் சி பாருங்க, அரிவட்டேஸ்வரர் ஆலயம். பனிரெண்டாம் நூற்றாண்டுல கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தாராசுரம் அப்படிங்கிற ஊர்ல இரண்டாம் ராஜராஜ சோழனால கட்டப்பட்டதுதான் இந்த அரிவட்டேஸ்வரர் ஆலயம். ஆப்ஷன் டி பாருங்க, திருபுவனேஸ்வரர் ஆலயம். இது பதிமூன்றாம் நூற்றாண்டுல கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருபுவனம் அப்படிங்கிற ஊர்ல மூன்றாம் குலோத்துங்க சோழனால கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இத கம்பகரேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது நாலுமே சோழ வம்ச அரசர்களால கட்டப்பட்ட கோவில்கள் தான். இதுல பொருந்தாத ஒன்று திருப்புவனேஸ்வரர் ஆலயம். இதனாலனா இந்த கோவிலை தவிர மற்ற மூன்று கோவில்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு யுனெஸ்கோ அங்கீகரிச்சு உலக பாரம்பரிய தலங்களா பராமரிச்சுட்டு வராங்க. அப்ப இங்க பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் டி தான், டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி இரண்டு, பொறுத்துக. இங்க ராஜபுத்திர வம்சங்களும் அவங்க எந்த பகுதியை மையமா வச்சு ஆட்சி செஞ்சாங்கன்னு கொடுத்திருக்காங்க. இதை நம்ம சரியா பொருத்தணும். முதல்ல பாருங்க, பிரதிகாரர்கள். பிரதிகாரர்கள் அப்படிங்கிறவங்க மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய அவந்தி பகுதிகளை மையமா வச்சுதான் ஆட்சி செலுத்தினாங்க. அப்ப பிரதிகாரர்கள் அவந்தியோட இணைஞ்சிரும். அடுத்ததா சௌகான்கள். சௌகான்கள் டெல்லியை மையமா வச்சுதான் ஆட்சி செஞ்சாங்க. அப்ப சௌகான்கள் டெல்லியோட இணைஞ்சிரும். மூணாவது பாருங்க, ரத்தோர்கள். ரத்தோர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய கன்னோஜ் பகுதியை மையமா வச்சுதான் ஆட்சி பண்ணாங்க. அப்ப ரத்தோர்கள் கன்னோஜோட இணைஞ்சிரும். நான்காவது சந்தேலர்கள். சந்தேலர்கள் அப்படிங்கிறவங்க மத்திய பிரதேச மாநிலம் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரெண்டுக்கும் பொதுவா இருந்த பந்தல்கண்ட் அப்படிங்கிற இடத்த மையமா வச்சுதான் ஆட்சி பண்ணாங்க. அப்ப சந்தேலர்கள் பந்தேல்கண்டோட இணைஞ்சிரும்.
அப்ப சரியான வரிசை நாலு மூணு ரெண்டு ஒன்னு. ஆப்ஷன் சி தான் சரியான வரிசை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி மூணு. கீழ் குறிப்பிட்டுள்ள முகலாய பேரரசர்களை காலக்கிரமப்படி வரிசைப்படுத்தவும். முகலாய வம்சத்தை தொடங்கி வச்சவரு பாபர். இவரு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது வரைக்கும் ஆட்சி பண்ணாரு. இவருக்கு அப்புறமா இவரோட மகனான ஹுமாயூன் ஆட்சி பண்ணாரு. இவரு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல இருந்து நாற்பது வரைக்கும் ஆட்சி பண்ணாரு. இதுக்கு அப்புறமா சூர் வம்ச தளபதியான செர்ஷா சூரி தோற்கடிச்சதுனால பாரசீகத்துல போய் கொஞ்ச நாள் இருந்தாரு. மீண்டும் பாரசீக அரசர் ஷா தாமஸோட உதவியோட ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி பண்ணாரு. அப்ப பாபருக்கு அடுத்து வரக்கூடியது ஹுமாயூன். அடுத்ததா ஹுமாயூனோட மகனான அக்பர். இவரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து வரைக்கும் ஆட்சி பண்ணாரு. அடுத்தது இவரோட மகனான ஜஹாங்கீர் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்துல இருந்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி பண்ணாரு. அப்போ சரியான வரிசை பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர். நாலு ரெண்டு ஒன்னு மூணு. ஆப்ஷன் பி தான் சரியான வரிசை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி நான்கு. யாருடைய படையெடுப்பு முகலாய ஆட்சியினை முடிவுக்கு கொண்டு வந்தது? அவுரங்கசீப் ஆட்சியின் போது தடுமாறிக் கொண்டிருந்த முகலாய பேரரச முற்றிலுமா அழிவுறச் செய்ததுக்கு காரணம் நாதிர் ஷா மற்றும் அகமது ஷா அப்தாலியோட படையெடுப்புகள் தான். நாதிர் ஷா அப்படிங்கிறவரு பாரசீக மன்னன். இவரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் பாரசீகத்தை, அதாவது ஈரான் மற்றும் ஈராக் பகுதிகளை ஆட்சி பண்ணாரு. இவரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதுல டெல்லிய முற்றுகையிட்டு டெல்லிக்கு எதிராக போர் தொடுத்து கர்னல் அப்படிங்கிற இடத்துல முகலாய அரசரா இருந்த முகமது ஷா அப்படிங்கிறவரை தோற்கடிச்சாரு. இந்த கர்னல் ஹரியானா மாவட்டத்துல இருக்கு. இவருக்கு அப்புறமா ஆப்கானிஸ்தான ஆட்சி செஞ்ச அஹ்மத் ஷா அப்தாலி அப்படிங்கிறவரு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் தொடர்ந்து எட்டு தடவை இந்தியா மேல படையெடுத்து வந்து இந்த முகலாய ஆட்சி முடிவுக்கு வர காரணமா இருந்தாரு. அப்போ முகலாய ஆட்சியின் போது நாதிர் ஷா மற்றும் அகமது ஷா அப்தாலி ரெண்டு பேருமே படையெடுப்புகளை நிகழ்த்தினாங்க. ஆனா முகலாய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது அகமது ஷா அப்தாலியோட படையெடுப்புகள் தான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. காரன்வாலிஸ் சட்டத்தொகுப்பை தொகுத்து வெளியிட்டவர் யார்? இந்த காரன்வாலிஸ் சட்டத்தொகுப்பு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மாகாணத்தை பல்வேறு பகுதிகளா பிரிச்சு ஒரு சிவில் சர்வெண்ட், அதாவது ஆங்கில அரசுக்கு கீழே வேலை செய்யற கலெக்டர் மாதிரியான ஒரு பதவியில இருக்கிறவரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த கலெக்டர் தான் வருவாய் மற்றும் நீதித்துறை ரெண்டையுமே கவனிச்சிட்டு இருந்தாரு. ஆனா ரெண்டுமே தனித்தனியான துறைகள், ரெண்டுக்கும் தனித்தனி கவனம் தேவை அப்படிங்கிறத உணர்ந்த இந்த காரன்வாலிஸ் பிரபு என்ன பண்றாருன்னா, நீதித்துறையில சில மாற்றங்களை கொண்டு வந்து குடிமை பணியில இருக்கிறவர்கிட்ட இருந்து நீதி அதிகாரத்தை நீதித்துறைக்கு மாற்றி கோர்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டு வந்தாரு. இந்த சட்டத்தொகுப்பை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதுல சர் ஜார்ஜ் பார்லோ அப்படிங்கிறவர் தான் தொகுத்து வெளியிட்டாரு. அப்போ option B Sir George Barlow அப்படிங்கறதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவின் முதல் முதலில் மக்கள் நல அரசை உருவாக்கிய அரசர் யார்? சந்திரகுப்த மௌரியரோட மகனான அசோகர் தான் இந்தியாவுல முதன் முதலா மக்கள் நல அரசு உருவாக்குனாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, மௌரிய பேரரசுல இருந்து பிரிஞ்சு போன கலிங்கம் அப்படிங்கிற இடத்த கைப்பற்றதுக்காக அசோகர் நடத்திய போர்ல பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்ததை பார்த்து இனிமே வன்முறையில ஈடுபடக்கூடாது, போர்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண அசோகர் திக்விஜயம் அப்படிங்கிறத கைவிட்டுட்டு தர்மத்தின் வழி செல்ல ஆரம்பிச்சாரு. இதன் விளைவா நடைபாதைகள்ல கிணறுகளும் வழிப்போக்கர்கள் இளைப்பாறுவதற்கு சத்திரங்களும் மனிதர்கள் மற்றும் விலங்குகளுக்கு மருத்துவமனைகளும் விலங்குகளை யாரும் துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல்வேறு சட்டங்களும் கொண்டு வந்தாரு. இதனாலதான் இவரை இந்தியாவுல முதன் முதல்ல மக்கள் நல அரசை உருவாக்கிய அரசர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அசோகர் கி மூல ஆட்சி பண்ணவர். இவரோட ஆட்சி காலம் இருநூத்தி எழுபத்தி மூணுல இருந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும். அப்ப ஆப்ஷன் டி அசோகர் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு. மௌரிய பேரரசர்களில் தலை சிறந்தவரான சந்திரகுப்த மௌரியரின் தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? இந்திய அஞ்சல் துறை ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மௌரிய பேரரசர்களோட தலை சிறந்தவராயிருந்த சந்திரகுப்த மௌரியரை கௌரவிக்கிற வகையில அவரோட உருவம் பொறிச்ச நினைவு தபால் தலைய வெளிவிட்டாங்க. அப்ப சரியான விடை இரண்டாயிரத்தி ஒண்ணு தான். டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி ஐம்பத்தி எட்டு. சென்னை மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் பெற்ற ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடைபெற்ற தேர்தல்ல வெற்றி பெற்ற திரு அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் முதலமைச்சராக இருந்தாரு. இவரோட ஆட்சியில தான் ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மதராஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட சென்னை மாகாணம் தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இப்ப பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நவீன குடிமை முறை பணியின் தந்தை யார்? நவீன குடிமை முறை பணி அப்படின்னா என்னன்னா, இந்தியாவுல குடிமை பணியினர், அதாவது சிவில் சர்வெண்ட் மூலமா ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமான நிலப்பகுதிகளை ஆட்சி செய்யற முறைய அறிமுகப்படுத்தினதுதான். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ஒரு கலெக்டர் மாதிரி ஒரு சிவில் சர்வெண்ட்டை உருவாக்கி அவங்க கிட்ட வருவாய்த்துறையோட நிர்வாகத்தை கொடுத்தாங்க. இந்த நவீன குடிமுறை பணியை கொண்டு வந்தவர் காரன்வாலிஸ் பிரபு. அதனாலதான் இவரை இந்திய குடிமையியல் பணியின் தந்தை அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் சி காரன்வாலிஸ் பிரபு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபது. கார்டோகிராஃபர் என்பவர் டேஷ். கார்டோகிராஃபி அப்படின்னா நில வரைபடத்தை உருவாக்கக்கூடிய அறிவியலுக்கு பேரு. இந்த நில வரைபடத்தை வரைந்து உருவாக்குறவங்களுக்கு பேரு தான் கார்டோகிராஃபர். அப்போ ஆப்ஷன் சில கொடுத்திருக்க நிலப்படங்களை வரைபவர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஒன்னு. எந்த ஊரில் அமைந்துள்ள கடிகாரத்தின் அடிப்படையில் இந்திய நேரம் கணக்கிடப்படுகிறது? உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிர்சாபூர் இந்திய நேர வளைய கோட்டுக்கு பக்கத்துல இருக்கிறனால இந்திய நேரத்தை இந்த மிர்சாபூர்ல இருக்கக்கூடிய கடிகாரங்களை வச்சுதான் நம்ம கணக்கிடுறோம். இந்தியாவோட மத்திய தீர்க்க ரேகை மிர்சாபூர் வழியா போகுது. இந்த மிர்சாபூர் இருபத்தி அஞ்சு புள்ளி ஒன்னு அஞ்சு டிகிரி வடக்கு அட்ச ரேகையிலையும் எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலையும் அமைஞ்சிருக்கு. அப்போ ஆப்ஷன் சி மிர்சாபூர் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி அறுபத்தி இரண்டு. பெரிய அளவில் அமையும் நீர்வீழ்ச்சிகளின் பெயர் என்ன? நீர்வீழ்ச்சி அப்படின்னாலே தொடர்ச்சியா ஓடிட்டு இருக்கிற ஒரு ஆறு திடீர்னு ஒரு செங்குத்து பாறைகளால மறிக்கப்பட்டு அதிக உயரத்திலிருந்து விழுகிறது தான் நீர்வீழ்ச்சிகள். இங்க ஆப்ஷன் சிலையும் டிலையும் கீழாறு, சிக்கலான துணை ஆறுன்னு ஆறுகளோட பெயர்கள் கொடுத்திருக்காங்க. ஆறுகள் தான் நீர்வீழ்ச்சிகளா மாறுதுங்கிறனால இது ரெண்டும் விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் ஏ பாருங்க, துள்ளல்கள்னு கொடுத்திருக்காங்க. துள்ளல்கள் அப்படின்னா சின்ன சின்ன ஆறுகள், அதாவது சிறு சிறு பாறைகள்ல இருந்து அந்த தண்ணி வழிஞ்சதுன்னா அது பேரை துள்ளல்கள்னு சொல்லுவாங்க. இங்க பெரிய அளவுல அமைகிற நீர்வீழ்ச்சி தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் ஏவு விடையா இருக்க வாய்ப்பில்லை. பெரிய அளவுல அமைகிற நீர்வீழ்ச்சிகள்னா செங்குத்தான பாறையிலிருந்து அதிக உயரத்திலிருந்து விழுகணும். அப்ப ஆப்ஷன் பி செங்குத்து நீர்வீழ்ச்சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி மூணு. இவ்வாலைகள் பயிரிடப்படும் வயல்களுக்கு அருகில் அமைக்கப்படுகின்றன. எந்த ஃபேக்டரி எல்லாம் பயிரிடப்படுற வயல்களுக்கு பக்கத்துல இருக்கும்னா சர்க்கரை ஆலைகள் தான். அதாவது கரும்பு வெட்டின உடனே அதுல இருக்கக்கூடிய சுக்ரோஸ் அளவு குறைய ஆரம்பிச்சிரும். எவ்வளோக்கு எவ்வளோ கரும்போட ஈரப்பதம் போகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ அதுல இருக்க சுக்ரோஸ் அளவு குறைஞ்சு நமக்கு கிடைக்கக்கூடிய சர்க்கரையின் அளவும் குறைஞ்சிரும். அதனாலதான் கரும்பு வயலுக்கு பக்கத்திலேயே சர்க்கரை ஆலைகளை அமைக்கிறாங்க. அப்ப ஆப்ஷன் ஏ சர்க்கரை ஆலைகள் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி நான்கு. பூமியின் கவசத்தின் மேலடுக்கு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. பூமியோட மேலோடுக்கு அப்புறமா இருக்கிறது தான் இந்த கவசம். இந்த கவசம் பூமியில சுமார் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பரவி காணப்படுது. இதோட மேலடுக்குக்கு பேரு தான் அஸ்தனோஸ்பியர். இந்த அஸ்தனோஸ்பியர் மட்டும் சுமார் எழுநூறு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் பரவி காணப்படுது. அப்ப ஆப்ஷன் டி அஸ்தனோஸ்பியர் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஐந்து. புவியின் அடியடுக்கு மற்றும் படையடுக்கிற்கு இடையே அமைந்த அடுக்கு எது?
நம்ம வளிமண்டலத்துல ஐந்து வகையான அடுக்குகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதுதான் ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர் மற்றும் எக்ஸோஸ்பியர். இங்க அடியடுக்கு மற்றும் படையடுக்கிற்கு இடையே இருக்க அடுக்கு கேட்டிருக்காங்க. அடியடுக்கு அப்படின்னா ட்ரோபோஸ்பியர், படையடுக்கு அப்படின்னா ஸ்ட்ராட்டோஸ்பியர். இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடியது ட்ரோபோபாஸ், அதாவது சேனிடை அடுக்கு. அப்ப ஆப்ஷன் டி சேனிடை அடுக்கு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஆறு. வளிமண்டலத்தின் கீழ் அடுக்கினை பற்றிய படிப்பு எது? வளிமண்டலத்தோட கீழ் அடுக்குல தான் வானிலை மாற்றங்கள் எல்லாம் உருவாகும். அப்போ வளிமண்டலத்தோட கீழ் அடுக்குல ஒரு குறிப்பிட்ட காலத்துல நிகழ்ற வானிலை மாற்றங்களை உற்று நோக்குறத பத்தி படிக்கிற படிப்புக்கு பேரு தான் வானிலையியல். இத மீட்டராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஏழு. பசுபிக் பெருங்கடலின் வடிவம். பசுபிக் பெருங்கடல் தோராயமா ஒரு முக்கோண வடிவ அமைப்பை பெற்றிருக்கும். இந்த பசுபிக் பெருங்கடல் பூமியில மொத்தம் முப்பத்தி மூணு சதவீதம் பகுதியை தன்னகத்தை வச்சிருக்கு. அப்ப ஆப்ஷன் பி முக்கோணம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி எட்டு. கடல் நீரின் உவர்ப்பியத்தினை குறிக்கும் குறியீடு என்ன? கடல் நீரோட உவர்ப்பியத்தை சலினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இத குறிக்க பயன்படுத்துற குறியீடு ஜீரோ பை ஜீரோ ஜீரோங்கிற மாதிரி இருக்கும். இத படிக்கும்போது பார்ட்ஸ் பெர் தௌசண்ட் அப்படின்னு படிக்கணும். அப்போ ஆப்ஷன் சில கொடுத்திருக்கிறதா சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஒன்பது. பொருந்தாத ஒன்றை நீக்குக. இதுல மத்திய தரைக்கடலை தவிர மத்த மூன்று கடலுமே நிலத்தால சூழப்பட்ட நீர்நிலைகள். அதாவது இந்த காஸ்பியன் கடல், ஏரல் கடல், சாக்கடல் இது மூணுமே உலகத்துல இருக்க பெருங்கடல்களோட நேரடியா இணைக்கப்படல. ஆனா மத்திய தரைக்கடல் அப்படிங்கிறது அட்லாண்டிக் பெருங்கடலோட இணைக்கப்பட்ட ஒரு அரைமூடிய கடலா இருக்கும். அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கக்கூடிய இடத்துக்கு பேரு ஜிப்ரால்டர் நீரிணைப்பு. அப்ப ஆப்ஷன் ஏ மத்திய தரைக்கடல் தான் இங்க பொருந்தாதது. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி எழுபது. முதன் முதலில் அட்சதீர்க்க கோடுகளை நில வரைபடத்தில் வரைந்தவர் யார்? கிரேக்க மற்றும் ரோமானிய கணித வல்லுநராயிருந்த வான் ஆய்வாளர் மற்றும் புவியியல் அறிவியலாளராயிருந்த டாலமி அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல அட்சதீர்க்க கோடுகளை நில வரைபடத்துல வரைஞ்சாரு. அப்போ ஆப்ஷன் பி டாலமி அப்படிங்கறதா சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஒன்னு. பொறுத்துக. முதல்ல கொடுத்திருக்கிறது பாருங்க, வால் நட்சத்திரம். வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு நைட்டு வானத்துல தெரியக்கூடிய பனி மற்றும் தூசு நிறைந்த பாறைகள் இயக்கத்தின் போது ஒரு வால் மாதிரியான அமைப்போட போறதுதான் வால் நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்ப வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது மூன்றாவதோட இணைஞ்சிரும். எரி நட்சத்திரம். எரி நட்சத்திரம் அப்படிங்கிறது விண்வெளியில இருக்கக்கூடிய விண்கற்கள் விண்வெளியில மற்றொரு இடத்திற்கு இடப்பெயர்வு அடையும் போது வேகமா போகும். அப்போ நமக்கு திடீர்னு தோன்றுற ஒளி கீற்று மாதிரி அந்த எரி நட்சத்திரம் தெரியும். காரணம், அந்த எரிக்கற்கள் ரொம்ப வேகமா போறனால வெப்பத்தின் காரணமா அதுக்கு பின்னாடி ஒரு ஒளி கீற்று நமக்கு தெரியும். அப்போ எரி நட்சத்திரம் அப்படிங்கிறது நான்காவதோட இணைஞ்சிரும். மூணாவது பாருங்க, பால்வெளி. பால்வெளி அப்படிங்கிறது என்னன்னா நம்ம சூரிய குடும்பம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அண்டம், அதாவது கேலக்சி. இந்த பால்வெளியை தான் நம்ம மில்கி வேன்னு சொல்லுவோம். அப்ப பால்வெளி முதலாவதா இருக்கிறதோட இணைஞ்சிரும். அடுத்ததா குறுங்கோள்கள். குறுங்கோள்கள் அப்படின்னா என்னன்னா நம்ம சூரிய குடும்பத்துல செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடையே காணப்படக்கூடிய சின்ன சின்ன எரிக்கற்கள்ல இருந்து கோள்கள் மாதிரியான அமைப்புகள் வரைக்கும் இருக்கக்கூடிய கோள்களை தான் குறுங்கோள்கள்னு சொல்லுவோம். அப்ப குறுங்கோள்கள் ரெண்டாவதோட இணைஞ்சிரும். இப்ப சரியான வரிசை மூணு நாலு ஒன்னு ரெண்டு. ஆப்ஷன் டி டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி இரண்டு. இந்தியாவில் சம இரவு பகல் கொண்ட நாட்கள் எது? சம இரவு பகல் நாள் எப்ப உருவாகும்னா, பூமி சூரியனை சுத்திட்டு இருக்கும்போது வருடத்துல ரெண்டு தடவை பூமியில இருக்கக்கூடிய பூமத்திய ரேகை சூரியனுக்கு நேரா போகும். அந்த நேரங்கள்ல தான் சம இரவு பகல் நாட்கள் வரும். இந்த நாட்கள் எப்பெல்லாம் வரும்னா மார்ச் இருபத்தி ஒன்னு மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூணு. மார்ச் இருபத்தி ஒன்னு வசந்த கால சம இரவு பகல் நாள் அப்படின்னும், செப்டம்பர் இருபத்தி மூணு இலையுதிர் கால சம இரவு பகல் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி எழுபத்தி மூணு. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றினை பரப்பளவின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. இங்க உலகில் இருக்கக்கூடிய பெருங்கடல்கள் கொடுத்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், உலகத்துல இருக்கக்கூடிய பெருங்கடல்கள்ல முதன்மையான பரப்பை கொண்டது பசிபிக் பெருங்கடல். ஆனா இங்க எதுலையுமே பசிபிக் பெருங்கடல் முதல்ல வரல. அப்ப இங்க இறங்கு வரிசையில, அதாவது பெரிய பரப்புல இருந்து சிறிய பரப்புக்கு போகாம சிறிய பரப்புல இருந்து பெரிய பரப்புக்கு வந்திருக்காங்க. இப்ப அந்த மாதிரி நம்ம வரிசைப்படுத்தணும்னா ஆர்டிக் பெருங்கடல் தான் முதல்ல வரும். இது பதினாலு புள்ளி ஜீரோ ஆறு மில்லியன் கிலோமீட்டர் Square வரை பரவி இருக்கும். அடுத்ததா இந்திய பெருங்கடல். இது எழுபது புள்ளி அஞ்சு ஆறு மில்லியன் கிலோமீட்டர் Square வரை பரவி இருக்கு. அடுத்ததா அட்லாண்டிக் பெருங்கடல். இது நூத்தி ஆறு புள்ளி அஞ்சு மில்லியன் கிலோமீட்டர் Square வரை பரவி இருக்கு. அடுத்ததா பசிபிக் பெருங்கடல். இது நூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு மில்லியன் கிலோமீட்டர் Square வரை பரவி இருக்கு. அப்போ சரியான வரிசை ஆர்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி நான்கு. கீழ் குறிப்பிட்டுள்ளவற்றுள் எந்த கூற்று சரியானது? கூற்று ஒன்னு பாருங்க. காவிரி ஆற்றின் உபநதிகள் கபினி மற்றும் நொய்யல். உபநதிகள் அப்படின்னா துணை ஆறுகள். காவிரி ஆறு கர்நாடக மாநிலத்துல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில குடகு மாவட்டத்துல இருக்கக்கூடிய தலை காவேரி அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு வங்காள விரிகுடா வரைக்கும் வந்து கலக்குது. இதோட துணை ஆறுகள்ல சில என்னன்னு பாத்தீங்கன்னா அமராவதி, பவானி, நொய்யல் மற்றும் கபினி போன்றது. இங்க நொய்யல் மற்றும் கபினி கொடுத்திருக்காங்க. அப்ப இது சரியான கூற்றுதான். அடுத்ததா ரெண்டாவது பாருங்க. கிருஷ்ணா நதி அரபிக்கடலில் கலக்கிறது. கிருஷ்ணா நதி எங்க ஆரம்பிக்கும்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்ல இருக்க
மகாபலேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல இருந்து.
கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்கள் எல்லாம் பாஞ்சு வங்காள விரிகுடால தான் கலக்கும். ஆனா இங்க அரபிக்கடல்னு கொடுத்திருக்காங்க, இது தவறு. அரபிக்கடல்ல கலக்கக்கூடிய நதிகள் எதுன்னு பாத்தீங்கன்னா நர்மதா, தபதி, பெரியாறு. அப்ப இங்க கூற்று ஒன்னு சரி, ரெண்டு தவறு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி எழுபத்தி ஐந்து. தவறான இணையை கண்டுபிடிக்கவும். கோள் காற்றுகள். கோள் காற்றுகள் அப்படின்னா என்னன்னா, ஆண்டு முழுவதும் ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி மட்டுமே வீசுற காத்துக்கு பேரு தான் கோள் காற்று. இத வியாபார காற்று, மேலை காற்று, துருவ காற்றுன்னு சொல்லுவாங்க. இங்க துருவ காற்றுகள் கொடுத்திருக்காங்க. அப்ப இது சரியான இணைதான், விடையா இருக்க வாய்ப்பில்லை. அடுத்ததா பருவ காற்றுகள். பருவ காற்றுகள் அப்படின்னா என்னன்னா, புவியின் மேல ஏற்படுற வெப்பப்படுத்தப்படுதல் அல்லது குளிராதல் மூலமா உருவாக்கப்படுற காற்றுகள் தான் பருவகால காற்றுகள். இதுக்கு உதாரணமா கடல் காற்று மற்றும் நிலக்காற்று சொல்லலாம். இங்க கடல் காற்றுகள் கொடுத்திருக்காங்க. அப்ப இதுவும் சரியான இணைதான், விடையா இருக்க வாய்ப்பில்லை. அடுத்தது பாருங்க, மாறும் காற்றுகள். மாறும் காற்றுகளுக்கு நிலையான இடமோ திசையோ கிடையாது. இந்த வகை காற்றுகள் வீசுற திசையவும் வேகத்தையும் இடத்துக்கு இடம் மாத்திக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு உதாரணமா புயல் மற்றும் சூறாவளியை சொல்லலாம். இங்க சூறாவளி கொடுத்திருக்காங்க. அப்ப இதுவும் சரியான இணைதான், விடையா இருக்க வாய்ப்பில்லை. அடுத்தது பாருங்க, பகுதி நேர காற்றுகள். அதாவது ஒரு சிறிய பரப்பளவுல குறுகிய காலத்துல மட்டும் சிறப்பான குணாதிசயங்களோட வீசுற காத்து. ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரியான சூடான மற்றும் குளிரான காற்றுகள் இந்த பகுதி நேர காற்றுகள்ல வீசும். இதுக்கு மற்றொரு பெயர் தலக்காற்று. இந்த தலக்காற்றுகளை வெப்பத்தல காற்றுகள், குளிர்தல காற்றுகள்னு நம்ம வகைப்படுத்தலாம். ஆனா இங்க மேலை காற்றுகள்னு கொடுத்திருக்காங்க. மேலை காற்றுகள் அப்படிங்கிறது கோள் காற்றுகளோட ஒரு வகை. அப்ப இதுதான் இங்க தவறான இணை. ஆப்ஷன் டி டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஆறு. மத்திய மாநில அரசுகள் இங்கிருந்து தமது அதிகாரத்தை பெறுகின்றன. மத்திய மற்றும் மாநில அரசுகள்ல இருக்கக்கூடிய சட்ட உறுப்பினர்களை பொது தேர்தல் மூலமா மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப அவங்களோட அதிகாரம் எல்லாமே மக்கள் கிட்ட இருந்து தான் பெறப்படுது. அப்ப ஆப்ஷன் சி மக்கள் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஏழு. மக்களாட்சியின் முதுகெலும்பாக திகழ்வது எது? மக்களாட்சியின் முதுகெலும்புனா அரசியல் கட்சிகளை தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு தனிப்பட்ட குழு இல்லைனா மக்களால இணைக்கப்படுற ஒரு குழுவை சேர்ந்ததுதான் அரசியல் கட்சி. இந்த அரசியல் கட்சி கரெக்டா இருந்தாதான் மக்களாட்சி நல்லா நடக்கும். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி எழுபத்தி எட்டு. உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி. இந்த வினாத்தாள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டோடது. அப்ப இங்க இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யாரு தலைமை நீதிபதியா இருந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றம் அதாவது ஹைகோர்ட் ஜட்ஜு இரண்டாயிரத்தி பதினேழுல யாருன்னா நீதியரசர் இந்திரா பானர்ஜி அவர்கள். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சென்னை ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய தலைமை நீதிபதிக்கு பேரு சஞ்சீவ் கண்ணா. அப்ப இங்க இரண்டாயிரத்தி பதினேழு தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் ஏ நீதியரசர் இந்திரா பானர்ஜிங்கிறது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஒன்பது. மாநகராட்சியின் தலைவர் யார்? மாநகராட்சி அப்படின்னா என்னன்னா பல லட்சம் மக்கள் தொகையவும் பல்வேறு அலுவலகங்களையும் வச்சிருக்கக்கூடிய பகுதியை தான் மாநகராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாநகராட்சியோட தலைவரா மேயர் இருப்பாங்க. இதுக்கு நிர்வாக அலுவலரா ஆணையர் இருப்பாரு. இங்க தலைவர் கேட்டிருக்காங்க, மேயர் தான் சரியான விடை. அது மட்டும் இல்லாம இவங்களோட பதவிக்காலம் வெறும் ஐந்து ஆண்டுகள் தான். அப்ப ஆப்ஷன் பி மேயர் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எண்பது. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? இங்க கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ்ல பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை பெற்றாரு. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அபிஜித் பானர்ஜி அப்படிங்கிறவரு தன்னோட சக ஆய்வாளர்களான எஸ்தர் டஃப்லோ, மைக்கேல் கிரீமர் அப்படிங்கிறவங்களோட சேர்ந்து பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்றுக்கொண்டாரு. அப்ப இங்க அமர்த்தியா சென் தான் கொடுத்திருக்காங்க. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.